வணக்கம். சென்னைசுவாமிசிவானந்தாசாலையில்மாபெரும்உண்ணாவிரதபோராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு நகர்ப்புற தாய்மை துணை சுகாதார செவிலியர்கள் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை மேற்கொண்டனர். முன்னதாக இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு சங்கத்தின் மாநில தலைவர் எம். எழிலரசி அவர்கள் தலைமை வகித்தார். தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்க மாநில தலைவர் எஸ். சுமதி அவர்கள் துவக்க உரை வழங்கினார். TNGEU சிறப்பு தலைவர் கு. பாலசுப்பிரமணியன் அவர்கள் சிறப்புரை வழங்கினார். TNGEU நிர்வாகிகள், இணைப்பு சங்க நிர்வாகிகள் வாழ்த்துரை வழங்கினர்.
இல்லை என்று சொல்லாதே, சொல்லாதே. 12 லட்சம் பேர் இருந்தார்கள், 8 லட்சமாக குறைத்து விட்டீர்கள். ஏன் குறைத்தீர்கள்? ஏன் குறைத்தீர்கள்? நிரந்தர பணிக்கு, நிரந்தர பணிக்கு, நிரந்தர பணியாளர் தேவை, தேவை.
போராட்டம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாடு நகர்ப்புற தாய்மை துணை சுகாதார செவிலியர்களாக கடந்த பல ஆண்டுகள் கிராம சுகாதார செவிலியர்கள் பணி செய்து வருகின்றனர். ஆனால் இதுவரை இவர்களை பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. காலமுறை ஊதியம் மற்றும் மகப்பேறு விடுப்பு உள்ளிட்ட எந்த சலுகையும் வழங்கப்படவில்லை. ஆனால் அனைத்து பணிகளையும் கூடுதலாக செய்து வருகின்றனர். அதனால் 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்துள்ளோம். அதில் நகர்ப்புற தாய்மை துணை சுகாதார செவிலியர்கள் கொரோனா காலத்திலும் பணி செய்தனர். அனைவருக்கும் பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். பணி மூப்பு அடிப்படையில் பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும். தொலைதூரங்களில் பணியாற்றக்கூடிய நகர்ப்புற துணை சுகாதார செவிலியர்களுக்கு விருப்ப பணி மாறுதல் வழங்கிட வேண்டும். கிராம சுகாதார செவிலியர்களுக்கு வழங்குவது போல் ஒரு வருட மகப்பேறு விடுப்பு வழங்கப்பட வேண்டும். கூடுதல் பணி சுமையோடு பணியாற்றுபவர்களுக்கு பணப்பயன் வழங்கிட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெறுவதாக அவர்கள் தெரிவித்தனர்.
கிராமப்புற மக்களினுடைய சுகாதார வசதிக்காக தேசிய அளவில் கிராம சுகாதார செவிலியர்களை நிர்ணயம் செய்து சுகாதார பணிகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல நகர்ப்புறங்களில் பணியாற்றக்கூடிய நகர்ப்புற துணை சுகாதார செவிலியர்களும் கூடுதல் பணிப்பளுவுடன் காலியான இடங்களினுடைய பணிகளையும் சேர்த்து சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களில் 10 ஆண்டுகளாக பணியாற்றுபவர்களும் உண்டு, 5-6 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றுபவர்களும் உண்டு. இவர்களுக்கு பணி நிரந்தரம், காலம் வரை ஊதியம் விகிதம் வழங்கப்படவில்லை. ஆண்டுக்கு ஒரு முறை பணி முறிவு செய்யப்படுகிறது. இது தவறான ஒரு போக்கு. நிரந்தரமான பணிக்கு ஒரு பணி முறிவு என்பது ஏன் தேவைப்படுகிறது என்பதற்கு ஒரு விஞ்ஞானபூர்வமான ஆதாரத்தை அரசாங்கம் சொல்ல வேண்டும்.
தொழிலாளர்களை பணியாளர்களை பழிவாங்குவதற்காக தற்காலிகமாக மாற்றுவதற்கு பணிமுறிவு என்ற ஒரு மோசமான செயலை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. அது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். மகப்பேறு விடுப்புகள் நிரந்தர பணியாளர்களுக்கு வழங்குவது போல இவர்களுக்கும் வழங்க வேண்டும். விடுப்பு வசதிகள் உருவாக்கப்பட வேண்டும். 5000 பொதுமக்களுக்கு ஒரு பணியாளர் நியமனம் வேண்டும். இது போன்ற 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு எங்களது சங்கத்தை அரசாங்கம் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி நிறைவேற்ற முன்வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். வருகிற மாத பொங்கலுக்கு வழங்கக்கூடிய போனஸை இவர்களுக்கும் போனஸ் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். கு. பாலசுப்ரமணியன், சிறப்பு தலைவர், தமிழ்நாடு அரசு பணி.
தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார செவிலியர்களின் கோரிக்கை நிறைவேறாவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கை ஐயாவின் ஆலோசனைப்படி நடைபெறும் என்பதை எங்கள் சங்கத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாநில பொதுச் செயலாளர் அ. அனிதா, மாநில துணைத் தலைவர் ஆர். கலைவாணி, மாநில துணை பொருளாளர் R. Kanimozhi, K. Thamaraiselvi, S. Sonia Gandhi, V. Kanmani, K. Uma Maheswari, A. Dhanalakshmi, R. Savitha Rani, P. Gracy உட்பட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். போராட்டத்தின் இறுதியில் மாநில பொருளாளர் ம. தாமரைக்கனி அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.